இந்த உள்ளங்கை அரிக்கும் அப்படின்லாம் வந்து சொல்லுவாங்க இல்ல சார். ஸோ அதெல்லாம் அது மாதிரி அரிச்சுதுன்னா அது நல்லதா கெட்டதா அப்படின்ற ஒரு பெரிய குழப்பம் எல்லாருக்கும் இருக்கு. அது கொஞ்சம் சொல்லுங்க சார்.
ஆண்களை பொறுத்தளவுக்கு வலது உள்ளங்கை அரிச்சது அப்படின்னா அவருக்கு வந்து வரவு கிடைக்கக்கூடியது. திடீர்னு வந்து ஏதாவது ஒரு வகையில் சம்பத்து கிடைக்கிறது, அல்லது ரொம்ப நாளைக்கு முன்னாடி யாராவது கடனோ அல்லது ஏதாவது ஒரு வகையில் உதவியோ ஒரு தொகை கொடுத்தீங்கன்னு வைங்களே, இனிமேல் அந்த தொகை வாராது நினைச்சிருக்கக்கூடிய அந்த தொகை திரும்ப கிடைக்கக்கூடிய பாக்கியம் அமைகிறது.
வணக்கம் நேயர்களே, Rajayogam டிவில உங்களை சந்திப்பது மிக்க மகிழ்ச்சி. ஒவ்வொரு நாளும் ஆன்மீக தகவல் நிகழ்ச்சியில வந்து பல்வேறு விஷயங்களை நீங்க தெரிஞ்சுட்டு இருக்கீங்க. அந்த வகையில இன்னைக்கு ஒரு முக்கியமான விஷயம் தான் பார்க்க போறோம். அதுக்கு முன்னாடி நம்ம Rajayogam டாக்டர் கே ராம் சாரை welcome பண்ணிடலாம். வணக்கம் சார்.
வணக்கம்.
இன்னைக்கு நம்ம ஆன்மீக தகவல் நிகழ்ச்சியில வந்து என்ன கேள்வி அப்படின்னு பாத்தீங்கன்னா, சில பேருக்கு இந்த உள்ளங்கை அரிக்கும் அப்படின்லாம் வந்து சொல்லுவாங்க இல்ல சார். ஸோ அதெல்லாம் அது மாதிரி அரிச்சுதுன்னா அது நல்லதா கெட்டதா அப்படின்ற ஒரு பெரிய குழப்பம் எல்லாருக்கும் இருக்கு. அது கொஞ்சம் சொல்லுங்க சார்.
பொதுவாகவே உடலியல் ரீதியாக உள்ளங்கை அரிக்குது அப்படிங்கிறத வந்து மருத்துவ ரீதியாக எடுத்து பார்த்தோம் அப்படின்னா உங்களுக்கு வந்து உடல்ல வந்து ஏதாவது, அதாவது அது நோய் எதிர்ப்பு சக்தியாக இருந்துட்டு இருக்கலாம், அல்லது உடலியல வந்து மாற்றங்கள் ஏற்படும் பொழுது இந்த மாதிரியான அரிப்புகள் கொடுக்கக்கூடிய ஒரு சூழல் இருக்கிறதாக அறிவியல் சாஸ்திரம் சொல்லி வச்சிருக்குது. ஆனால் ஆன்மீக சாஸ்திரம் என்ன சொல்லிக்குது அப்படின்னா, ஒருவருக்கு வந்து உள்ளங்கை அரிச்சது அப்படின்னா, ஆண்களை பொறுத்தளவுக்கு வலது உள்ளங்கை அரிச்சது அப்படின்னா அவருக்கு வந்து வரவு கிடைக்கக்கூடியது. திடீர்னு வந்து ஏதாவது ஒரு வகையில் சம்பத்து கிடைக்கிறது, அல்லது ரொம்ப நாளைக்கு முன்னாடி யாராவது கடனோ அல்லது ஏதாவது ஒரு வகையில் உதவியோ ஒரு தொகை கொடுத்தீங்கன்னு வைங்களே, இனிமேல் அந்த தொகை வாராது நினைச்சிருக்கக்கூடிய அந்த தொகை திரும்ப கிடைக்கக்கூடிய பாக்கியம் அமைகிறது. இந்த மாதிரியான நல்ல விஷயங்களை கொடுத்துக்கிட்டு இருக்கோம் அப்படிங்கிறதான் உண்மையான விஷயமா வந்துட்டு இருக்குது. இன்னும் ஒரு சில பேருக்கு உள்ளங்கை அரிச்சது அப்படின்னா ஊருக்கு போகக்கூடிய, பயணம் செல்லக்கூடிய வாய்ப்புகள் இருக்கிறதாக ஆன்மீக சாஸ்திரம் சொல்லி வச்சிருக்குது. அதே மாதிரி பெண்களை பொறுத்தளவுக்கு இடது உள்ளங்கை அரிச்சதுன்னு வைங்களே, தன்னுடைய குடும்பத்துக்கு வந்து கௌரவம் கிடைக்கக்கூடியது, அல்லது தன்னுடைய குடும்பம் கௌரவமா இருக்கிறதுக்கான சிந்தனைகளை வந்து அந்த பெண்ணுடைய மனசுல எழுவது, இந்த மாதிரியான விஷயங்களை வந்து கொடுத்துக்கிட்டு இருக்கோம். பெண்களுடைய இடது உள்ளங்கையில வந்து அதாவது அரிப்பு ஏற்பட்டது அப்படின்னா அந்த பெண்ணுக்கு வந்து ரொம்ப நாளா கேட்ட கட்டிய கணவர்கிட்ட கட்டிக்கிறதுக்காக கேட்ட பட்டுச்சேலை கிடைக்கக்கூடிய பாக்கியம் இருந்துகிட்டு இருக்கும். அதே மாதிரி கணவர்கிட்ட வந்து ஏதாவது தங்க நகை கேட்டிருந்தாலோ அல்லது வேறு ஏதாவது ஆடம்பர பொருள் கேட்டிருந்தாலோ அந்த ஆடம்பர பொருளை வாங்கக்கூடிய தகுதி அடுத்து வரக்கூடிய ஒரு பத்து பதினஞ்சு நாட்கள்ல கிடைக்குதுங்கிற விஷயத்தையும் நம்ம தெரிஞ்சுக்கலாம். அதே மாதிரி பெண்களுடைய இடதுகை உள்ளங்கை அரிச்சது அப்படின்னு கேட்டீங்கன்னா உங்களுடைய வீட்டுக்கு உறவினர்கள், பொதுவாக உறவினர்கள் சொந்தக்காரங்க அப்படிங்கிறத விட உங்களுடைய தாய் வீடு சம்பந்தப்பட்ட, அதாவது மனைவி வழி சொந்தங்கள் உங்களுடைய வீட்டுக்கு விருந்து சம்பந்தப்பட்ட விஷயங்களுக்கு வரக்கூடிய சூழல் இருக்கிறதாகவும் நம்ம தெரிஞ்சுக்க முடியும். இந்த மாதிரி சாதாரண உள்ளங்கை அரிச்சால் கூட அதுல வந்து உங்களுடைய உள்ளத்துக்கு புரியாத எவ்வளவு சூட்சுமம் இருக்குது அப்படிங்கிறதா சாஸ்திர விதி.
சில பேருக்கு வந்து டீன்ற எழுத்துல வந்து ஆரம்பிக்கிற வந்து பேர்லாம் வந்து வச்சிருப்பாங்க. அது மாதிரி வச்சிருக்கிறவங்களுக்கு வந்து நல்லதா கெட்டதா சார்?
பொதுவாகவே D அப்படிங்கிற எழுத்து வந்து எண் கணிதப்படி நான்காம் எண்ணக்கூடிய ஆதிக்கத்துல வந்து அதிகபட்சமா இருந்துட்டு இருக்குது. ஒண்ணு, இந்த நான்காம் நம்பர் அப்படிங்கிறது பார்த்தீங்கன்னா ராகு பகவானுடைய ஆதிக்கம் அதிகமாகவே இருந்துட்டு இருக்கும். பொதுவாகவே இந்த D அப்படிங்கிறது தாமோதரன் அப்படின்னு வந்தாலும் சரி, அதே மாதிரி தனபால் அப்படின்னு வந்தாலும் சரி, அல்லது வந்து பொதுவாகவே வந்து வந்து தர்மர் அப்படின்னு சொன்னாலும் சரி, அதுல வந்து முதல் எழுத்து வந்து D வரும். இன்சியல், அதாவது அப்பாவுடைய பெயர் வந்து முதல் எழுத்தா வரும்பொழுது எந்த எழுத்து வந்தாலும் பரவாயில்ல, உங்களுடைய பெயர் எழுத்துல வந்து D அப்படிங்கிறது முதல் எழுத்தா வந்தது அப்படின்னா ஓரளவு கௌரவமான வாழ்க்கை அமையுங்கிறத வந்து வந்து உறுதியாகவே நம்ப முடியும். அதே மாதிரி சீருடை அணிந்து யூனிஃபார்ம் அணிந்து வேலை செஞ்சால் கூட அதாவது ஓரளவு வந்து கௌரவமான பதவி இருக்கக்கூடிய, கௌரவமான வேலை பார்க்கக்கூடிய, கௌரவமான உத்தியோகம் அமையக்கூடிய வாய்ப்பு இந்த D என்ற எண்ணுக்கு இருந்துட்டு இருக்குது அப்படிங்கிறது யதார்த்தமாக வந்துட்டு இருக்குது. பொதுவாகவே D அப்படிங்கிற எழுத்து இருந்தது அப்படின்னு கேட்டீங்கன்னா அவங்களுடைய வாழ்க்கையில முற்பகுதி அப்படிங்கிறது வந்து கல்விக்காகவோ அல்லது வேறு வகையில வந்து கஷ்டம் அப்படிங்கிறது அதிகமாக இருந்துகிட்டு இருக்கும். சின்ன வயசுல கிடைக்க வேண்டிய சுக போகங்களை முழுமையாக அனுபவிக்க முடியாத ஒரு சூழலும் அதிகமாகவே இருந்துட்டு இருக்கும். ஆனால் அதுவே வந்து பாத்தீங்கன்னா இருபத்தி ஏழு அல்லது முப்பது வயசுக்கு மேல ஒரு மனுஷாலுடைய பிற்பகுதி என்று சொல்லக்கூடிய முப்பது வயசுக்கு மேல இந்த D என்ற எழுத்து ஆதிக்க எண்ணாக முதல் எழுத்தா இருக்கிறவங்க தன்னுடைய வாழ்க்கையில தன்னுடைய உழைப்பு மூலமாகவே ஒரு கௌரவமான வாழ்க்கையை, கலவரம் நிறைந்த இந்த சமூகத்துல கௌரவமான வாழ்க்கையை வாழ்ந்து காட்டக்கூடிய தகுதி இந்த D என்ற எழுத்துக்கு அதிகமாக இருக்குது அப்படிங்கிறதா ஆத்மார்த்தமான உண்மையா இருந்துட்டு இருக்குது. உதாரணமா வந்து பாத்தீங்கன்னா இப்ப டாக்டர் அப்படின்னு சொல்றோம் இல்லையா, இந்த மருத்துவத்துறையில் உள்ளவர்களுக்கு வந்து டாக்டர் அப்படிங்கிற அந்த D முதல் எழுத்தா வரும் பொழுது யாராக இருந்தாலும் இந்த மருத்துவர் வந்து பாத்தீங்க அப்படின்னா கடவுளுக்கு அடுத்தபடியாக கையெடுத்து கும்பிடக்கூடிய ஒரு கௌரவமான சிறப்பு இருக்குது அப்படிங்கிறத நம்ம மறுக்க முடியாது. அந்த மாதிரி இந்த D சம்பந்தப்பட்ட விஷயங்கள் இருக்கக்கூடியது. உங்களுடைய பெயர் எழுத்துல முதல் எழுத்து D வந்தால் நல்லது அப்படிங்கிறத விட பொதுவாகவே தொழில் ஸ்தாபனங்கள்ல அல்லது வியாபார ஸ்தலங்களுக்கு வந்து பெயர் வைக்கும் பொழுது உங்களுடைய ஜாதகத்துல வந்து ராகு பகவானுடைய ஆதிக்கத்தை பார்த்து, கேது பகவானுடைய ஆதிக்கத்தை பார்த்து, இரண்டு பேருக்குமே யோகம் தரக்கூடிய குரு பகவானுடைய சஞ்சாரத்தை பார்த்து அதுக்கு தகுந்த மாதிரி இந்த D என்ற நண்பரை வந்து இந்த எண்கணிதத்துல வந்து பயன்படுத்தணும் அப்படின்னா மிகப்பெரிய ஏற்றம் அப்படிங்கிறத விட நீங்கள் எதிர்பாராத ஏமாற்றம் இல்லாத நல்ல மாற்றங்கள் கிடைக்கக்கூடியது. பொதுவாகவே பங்கு சந்தையில ஈடுபட்டிருக்கிற நிறைய பேர் வந்து பாத்தீங்கன்னா அவங்க விருப்பப்பட்டாலும் படாவிட்டாலும் அந்த பங்கு சந்தையில ஜெயிச்சவங்களுடைய பெயர் எழுத்து பார்த்தீங்க அப்படின்னா ஏதாவது ஒரு வகையில இந்த டிங்கிற எழுத்து வந்து முதல் ஆதிக்கமா இருந்துகிட்டு இருக்கும் அப்படிங்கிறதான் உண்மையான விஷயம்.
சார், குளிகை நேரம்னா என்ன அப்படின்றது இங்க யாருக்கும் நிறைய பேருக்கு வந்து தெரியாது. சோ அந்த நேரத்துல நாம வந்து நல்ல காரியம் வந்து செய்யலாமா செய்யக்கூடாதா அப்படின்றத கொஞ்சம் சொல்லிடுங்க சார்.
பஞ்சாங்கத்தை பொறுத்தளவுக்கு இந்த குளிகை காலம் அப்படிங்கிறது ஒவ்வொரு நாளும் எந்த நேரத்துல வருது அப்படிங்கிறத வந்து விரிவாக தெளிவாக சொல்லப்பட்டிருக்குது. அப்படி சொல்லப்பட்டுள்ள அந்த குளிகை காலம் வந்து நல்ல காலமானு கேட்டீங்கன்னா கண்டிப்பா குளிகை நேரம் அப்படிங்கிறது நல்ல நேரம் தான் சாஸ்திர ரீதியாக.
எதனால் அந்த நல்ல நேரத்துல வந்து சுபகாரியம் செய்யலாமா கூடாதாங்கிற ஒரு குழப்பம் வருதுன்னு கேட்டீங்கன்னா, பொதுவாகவே இந்த குளிகை காலம் என்று சொல்லக்கூடிய குளிகை நேரத்துல ஒரு காரியத்தை செஞ்சீங்க அப்படின்னா அதே காரியத்தை திரும்ப திரும்ப செய்யக்கூடிய ஒரு சூழலை அதிகப்படுத்தக்கூடிய தன்மை இந்த குளிகை காலத்துக்கு இருந்துகிட்டு இருக்குது. உதாரணமா நீங்க வந்து அந்த குளிகை காலத்துல வந்து தங்கம் வாங்கினீங்கன்னு வைங்களேன், அப்ப வந்து இன்னொரு முறை தங்கம் வாங்கக்கூடிய ஒரு சூழல், அதற்கான வருமானம், அதற்கான சந்தர்ப்பங்களை இந்த குளிகை காலம் கொடுக்கும் அப்படிங்கிறது தான் நிச்சயமான விஷயமா இருந்துட்டு இருக்குது. குளிகை காலத்துல ஒரு பூமியை வந்து ஒரு சொத்து வந்து கரையம் பண்ணீங்க அப்படின்னா அடுத்து வரக்கூடிய நாட்கள்ல இன்னொரு சொத்து வாங்கக்கூடிய தகுதியை இந்த குளிகை காலம் கொடுத்துருது அப்படிங்கிறது உண்மை. ஆக குளிகை காலம் அப்படிங்கிறது இந்த குளிகை காலத்துல செய்யக்கூடிய காரியங்கள் திரும்ப செய்யக்கூடிய சூழல் ஏற்படுறதுனால இந்த குளிகை நேரம் அப்படிங்கிறது நல்ல நேரம் தான் அப்படிங்கிறதுல சந்தேகம் இல்லை. ஆனால் அதே குளிகை காலத்துல வந்து ஒரு சில காரியங்களை செய்யக்கூடாது, அந்த குளிகை காலம் வந்து ஆகாதுன்னு சொல்றாங்க இல்லையா, எதனால் அப்படின்னு கேட்டீங்கன்னா, உதாரணமா திருமணம் இருக்குன்னு வைங்களேன், அந்த திருமணம் சம்பந்தப்பட்ட அந்த மாங்கல்யம் ஏறக்கூடிய அந்த அந்த நேரம் வந்து குளிகை நேரம் வந்தது அப்படின்னா மீண்டும் மறுபடியும் ஒரு திருமணம் பண்ணக்கூடிய சூழல் வரும் இல்லையா, அது வந்து இருக்கிற சமூக வாழ்க்கைக்கு ஆகாது ஒவ்வாது அப்படிங்கிறது எல்லோருக்குமே தெரியும். அதனால இந்த மாதிரியான ஒரு சில நிகழ்வுகளை குளிகை காலத்தில் தவிர்க்க வேண்டும்ங்கிற விஷயத்தை தான் நம்ம சாஸ்திரம் தெளிவாக அருமையாக பெருமையாக சொல்லி வச்சிருக்கு.
என்ன நேயர்களே, இன்றைய ஆன்மீக தகவல் நிகழ்ச்சி உங்களுக்கு ரொம்பவே பயனுள்ளதா இருக்கும்னு நம்புறோம். நிகழ்ச்சியை பார்த்துட்டு இருக்க நிறைய பேருக்கு உங்களோட சொந்த ஜாதகத்தை பார்க்கணும் அப்படின்னு ஆசைப்பட்டீங்கன்னா கீழே ஸ்க்ரால் ஆயிட்டு இருக்க நம்பருக்கு கால் பண்ணி அப்பாயின்மெண்ட் ஃபிக்ஸ் பண்ணிக்கோங்க. இந்த நம்பர் வெறும் அப்பாயின்மெண்ட்டுக்கு மட்டும்தான். மேலும் நம்ம Rajayogam டிவியில தினப்பலன், வாரப்பலன், ஆன்மீக தகவல் நிகழ்ச்சி, எண் கணித பலன், இது மாதிரி பல்வேறு நிகழ்ச்சியை நீங்க தொடர்ந்து பார்க்கணும் அப்படின்னு ஆசைப்பட்டீங்கன்னா மறக்காம நம்ம Rajayogam டிவியை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. மேல இருக்க பெல் பட்டன் ஐக்கானை பிரஸ் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.